டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி என்று வீடியோக்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். அது நல்ல எளிமையான முறையில் உங்களுடைய மனதிலே பதியும் விதத்தில் அதை கற்றுக் கொடுக்கிறோம். இந்த வீடியோவையும் பாருங்கள். இது வந்து நாற்பத்தி ஆறாவது வீடியோ. இதில் வார்த்தைகள் கொடுத்துருக்கோம், ஒரே மாதிரியான உச்சரிப்பு கொண்ட வார்த்தைகள், அவற்றினுடைய தமிழ் அர்த்தம், அதை நீங்கள் மனதில் பதிய வையுங்கள். ஒருவேளை மனதில் பதியவில்லை என்று சொன்னால் மீண்டுமாக போட்டு பாருங்கள். இந்த வார்த்தைகளுக்குரிய உச்சரிப்பு எழுத்துக்களையும் கடைசியில் கொடுத்துருக்கோம், அதையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது நம்ம பாடத்தை பார்க்கலாம். இந்த வார்த்தைகளை வாசிக்கும்போது நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். க்ளவுடு மேகம், கவ் பசு, டவுன் கீழே, டவுட் சந்தேகம், கவுன் உடுப்பு, போடுகிற ஒரு உடை, கிரவுண்டு நிலம், ஹவுண்டு வேட்டை நாய், ஹவுஸ் வீடு, ஹவு எப்படி, லவுட் சத்தமான, மவுண்ட் மலை, நவ் இப்பொழுது, அவுட் வெளியே அல்லது தோற்றல், ரெண்டு அர்த்தத்தையும் குறிக்குது. அவுல் ஆந்தை, ப்ளவ் உழு, ப்ரவுட் பெருமை, ரவுண்ட் வட்டமான, சவுண்ட் ஒலி, சவுத் தெற்கு. இப்போது நாம் உச்சரிப்பு எழுத்துக்களை பார்க்கலாம். இங்கே உச்சரிப்பு எழுத்துக்கள், வார்த்தை உச்சரிப்பு எழுத்துக்கள், தமிழ் அர்த்தம். இதில் வந்து உச்சரிப்பு எழுத்துக்களை மாத்திரம் நான் வாசிச்சுட்டு போகிறேன், கவனிங்க. இது மாதிரி ஏ மாதிரி இருக்குது, அடுத்தது யூ மாதிரி இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக டிசைனாக இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்தால் அவு அப்படிங்கிற சத்தம். ஓகேவா? தமிழில் வந்து அவு என்ற எழுத்து இருக்கு இல்லையா, அக்குக்கு முன்னாடி கடைசியாக அந்த உச்சரிப்பு தான். அப்போ எல்லாத்துலேயுமே அது இருக்கும் பாருங்கள். க்ளவுடு Cow, down, doubt, gown, ground, hound, house, how, loud, mount, now, out, owl, plough, proud, round, sound, south. இந்த காணொலியிலே வார்த்தைகள் இவ்வளோதான். இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதை ஷேர் செய்தவர்களுக்கும் நன்றி. எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் நன்றி. உங்கள் அனைவருக்குமாக மீண்டுமாக நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.